அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சிக ராசியில பிறந்த நண்பர்களை, விட்டது சனி, இனி கெட்டது எல்லாம் விலகும், நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்குங்க. ஆமாங்க, சனி பகவான் வக்ரம் நடக்க போகுது. அந்த வக்ரத்தால உங்களுடைய வாழ்க்கையில நடந்த வக்ரமான உக்கிரமான பலன்கள் எல்லாம் மாறப்போகுது. விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு நிம்மதி, சந்தோஷம், வீட்டுல விசேஷம் இதெல்லாம் நடக்க போகுது. அதை பத்தி தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியுற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சக ராசியில பிறந்த நண்பர்களை, விருச்சக ராசியை பொறுத்தவரை ராசி அதிபதி செவ்வாய் பகவான் இப்ப ஆறாம் வீட்டுல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காருங்க. ஆனா சனி பகவான் உங்க ராசிக்கு நான்காம் வீடான கும்பராசியில ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு. அந்த சனி பகவானுடைய பத்தாம் பார்வை உங்க மீது விழுதுங்க. சனி பார்க்கும் இடம் பாழ்னு சொல்லுவாங்க. அதனால கை நிறைய காசு பணமே இருந்தாலும், உறவுகள் எத்தனை, சொந்த பந்தங்கள் எத்தனை இருந்தாலும் தனிமை, விரக்தி, துரோகம், சூழ்ச்சி, கஷ்டம், நஷ்டம் என சில விஷயத்த அனுபவித்து கொண்டுதான் இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த கால நேரத்துல சனி பகவான் வக்ரமானது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி நடக்குதுங்க. அதனால சனி பகவானுடைய பார்வை பலன் எல்லா விதமாகவும் மாறுது. சனி பகவானால யாருக்கெல்லாம் எந்தெந்த விஷயத்துல கெடுபலன் நடந்ததோ அதிலெல்லாம் நல்லது நடக்க போகுது. அதன்படி ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வக்ரமடையக்கூடிய சனி பகவான் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை வக்ர நிலையிலேயே இருக்கிறார். சோ நவம்பர் பதினைந்து வரை சனி பகவானுடைய பிடியிலிருந்து நீங்க தப்பித்து கொள்ள போறீர்கள். அதிலும் குறிப்பாக எந்தெந்த விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டு பிரச்சனை, சொந்த வீட்டு பிரச்சனை வந்திருக்கும் இல்லையா, அது முதலாவதாக தீரும். உங்க கற்புக்கும் உங்க மானத்துக்கும் வந்த பிரச்சனை இனி தவிடு பொடியாகிவிடும். மேலும் படிப்பு விஷயத்துல இருந்து வந்த ஸ்ட்ரெஸ் கண்டிப்பாக விலகிவிடும். மேலும் வண்டி வாகனத்தால ஏற்பட்ட விபத்துக்களும் செலவுகளும் இனி இருக்காதுங்க. அதனால நீங்க பயப்பட வேண்டியதில்லை. மேலும் வேலைப்பளு கண்டிப்பாக குறையுங்க. வேலையில இருந்து வந்த ப்ரெஷர் இனிமே இருக்காது. வேலையில ஒரு முன்னேற்றம், இடமாற்றம், டிரான்ஸ்பர்ங்கிறது கிடைக்குங்க. கடன் பிரச்சனை ஓரளவு ஓய்ந்து விடும். எல்லாத்துக்கும் மேல தொழில் விஷயம் உங்களுக்கு அமோகமா நடக்குங்க. தொழில விட்டதை பிடிக்க போறீங்க. அரசு வழியில ஆதாயம் கண்டிப்பாக உண்டுங்க. தொழில், சொந்த தொழில் அரசு உதவியுடன் தொடங்குவதற்கு இது பொன்னான காலகட்டமாக இருக்குங்க. பயன்படுத்திக்கோங்க. மேலும் உங்களுடைய ராசி மீது சனி பகவானுடைய பார்வையானது பட்டது. இப்ப சனி பகவான் வக்ரத்தால அந்த பலனானது மாறுதுங்க. அதனால உடலும் மனமும் இனி ஆரோக்கியமாக இருக்கும். எப்பேற்பட்ட நோய் பிரச்சனை இருந்தாலும் அது சரியாயிடும். எப்பேற்பட்ட குறைகள் இருந்தாலும் அது சரியாயிடும். நீங்க எடுக்கக்கூடிய மருந்துகளும் நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் வேண்டுதலும் இப்போது பலன் கொடுக்குங்க.
இதனை தொடர்ந்து செய்யும் போது அந்த மருத்துவ முறையானாலும் சரி பரிகாரமானாலும் சரி தொடர்ந்து செய்யுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். எல்லாத்தையும் தாண்டி ஏழாம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய பார்வையானது உங்க மீது விழுது. குரு சுபகிரகம்ங்க. சனியினுடைய பார்வை பலன் இப்ப மாறக்கூடிய இந்த நேரத்துல இந்த குரு பகவான் பார்வை கிடைக்கிறது ரொம்பவே யோகம்ங்க. அதனால திருமண விஷயமானது கண்டிப்பாக உண்டுங்க. வீட்டுல உங்களுக்கு அல்லது உங்க உடன் பிறந்தோருக்கு அல்லது உங்க பிள்ளைகளுக்கு என யாருக்காவது திருமண யோகம்ன்றது கிடைத்து வீட்டுல விசேஷம் நடக்கும். கிடைக்காத குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல கிடைக்குங்க. ஆக மொத்தம் நிம்மதி சந்தோஷங்கிறது நிச்சயமா உண்டு. வீட்டுல விசேஷம் நடக்கிறது வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி புது மகிழ்ச்சியை எடுத்து தரப்போகுது. உங்க முகத்துல சிரிப்பு இனி எப்போதும் இருக்க போகுதுங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியுற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை Astro Tamil மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.